முதலமைச்சரை சந்தித்து தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்த நிலையில் திமுகவின் நிலைய கலைஞர்களை வைத்து ஆட்சியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் புளித்து போன நாடகம் கருணாநிதி காலம் முதல் தொடர்வதாக பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் புளித்து போன நாடகங்களை மீண்டும் மீண்டும் அரசு அரங்கேற்ற வேண்டாம் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். வாழ்வாதாரத்தை உறுதி செய்யுங்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி 12 நாட்களுக்கும் மேலாக போராடிய தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத அவர்கள் மீது நள்ளிரவில் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்ட கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் முதலமைச்சர் இப்போது தூய்மை பணியாளர்களின் ஆபத் பாந்தவனாக வேடம் தரித்து நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் என அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்திருக்கிறார். அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் கூட முதலமைச்சர் இரட்டை வேடம் போடுவது கண்டிக்கத்தக்கது எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தூய்மை பணியாளர்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறைகளால் தமது அரசின் கோரமுகம் அம்பலமாகிவிட்டதை அறிந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை மறைப்பதற்காக நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்காக சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் அனைத்தும் அடித்தட்டு மக்கள் என்ற வகையில் அவர்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடியவைதான் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் புதிதாக ஏதோ சலுகை வழங்குவதைப் போல முதலமைச்சர் மாயையை ஏற்படுத்த முயல்வதாகவும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.